என்ன பிரச்சனைக்கு
இல்ல இல்ல வாங்கண்ணே,
என்ன பிரச்சனைக்கு
எதுக்கு போராட்டம் பண்ண தெரியாம கோஷமே போட்டாச்சு, கோஷமே போட்டாச்சு, அப்புறம் என்னன்னு தெரியலன்னா எப்படி?
தூத்துக்குடியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை கைது நடவடிக்கையை கண்டித்து தூத்துக்குடி மாவட்ட பாஜகவினர் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையின் அனுமதி இன்றி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியினர் திரண்டதால் அவர்களை காவல்துறையினர் கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் திரு சித்ராங்கதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அவர்களை உடனடியாக தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலைய காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மாநில தலைவர் செய்தியாளர்களுக்கு அளித்த நேர்காணலில், தூத்துக்குடியில் எங்களது மாநில தலைவர் குற்றம் சாட்டியதை நிரூபிக்கும் வண்ணமாக எங்களது கட்சியின் நிர்வாகிகள் மதுபான கடைகளில் நேற்று மதுபானம் வாங்கும்போது பத்து ரூபாய் கூட வைத்து வாங்கியுள்ளனர். எங்கள் தலைவர் சொன்னது அனைத்தும் தூத்துக்குடியில் நிரூபணம் ஆகியுள்ளது. அதேபோல் தூத்துக்குடியில் வருகிற அனைத்து மதுபான சரக்குகளும் பிளாக்கில்தான் வரப்படுகிறது, பில் எதுவும் இல்லை.